திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கங்களும். இன்று பாடல் ஐம்பத்தி எட்டு. ஆகமச் சிறப்பு. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணில் இருபத்து எண்பது கோடி நூறாயிரம் விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர் எண்ணில் நின்றன் பொருள் ஏத்துவன் யானே. சதாசிவமூர்த்தி உயிர்கள் உய்யும் பொருட்டு அருளிய சிவ ஆகமங்களை எண்ணினால் அது இருபத்தி எட்டு கோடி நூறாயிரம். இவற்றையே விண்ணில் இருக்கும் தேவர்களும் சிவபெருமானின் சிறப்புகளாக கூறுகின்றார்கள். அவற்றையே நானும் சிந்தனை செய்து நின்று அவற்றின் பொருளை புகழ்ந்து பாடி பரப்புகின்றேன். ஆகமத்தின் வழி ஆன்மாக்களின் மீதுள்ள கருணையால் இறைவன் வழங்கிய இருபத்தி எட்டு கோடியே நூறாயிரம் ஆகமங்கள் ஈசனது பெருமையை உரைக்கும். யானும் ஆகமத்தின் வழியை பின்பற்றி அப்பொருளை வணங்குவேன் என்கிறார் திருமூலதேவ நாயனார். சிவபெருமான் அருளிய ஆகமங்கள் எண்ணிக்கையில் இருபத்தி எட்டு ஆகும். ஆனால் அதில் உள்ள பொருள்கள் இருபத்தெண் கோடி நூறாயிரம். அதாவது அந்த ஆகமங்கள் அளவில்லாத பொருள் உடையவை ஆகும். தேவர்களால் பெருமையாக சொல்லப்பட்ட அந்த ஆகமங்களின் பொருள் உணர்ந்து நம் சதாசிவமூர்த்தியை வணங்குவோமாக.
திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.